அடிபட்டு விட்டதா? அடிபட்டு விட்டதா?
ஐயோ,
இது மனசுல கேட்கல. உங்களை பார்த்தா
இப்போ பாம்பே கிட்ட போறதுக்கான ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
உங்களை பார்த்தா
என்ன என்ன பண்றாங்க போய் போய் வெளியா.
அரே அரே வாசமுள்ள பாண்டியடி பாட்டு கட்டு பவனரி ஆடே விளையாடு நம்மேட ஏறட்டுமா கூட உங்க கூட நம்மேட ஏறி பாடட்டுமா.
என்ன இது? அரவங்காட்டுக்கு வந்துவிட்டேன். என் தங்கை எங்கே இருக்கின்றாள் என்று தெரியவில்லையே. அவளை தேடி அவளை கொன்று விட்டு தான் திரும்ப வேண்டும். புறப்படலாம் இப்பொழுது.
ஐயோ ஏண்டி மீனா, ரோஜா என்னை காப்பாத்துடி, ஆத்துல அடிச்சுட்டு போறாடி, என்னை காப்பாத்துடி.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, தவிர முண்டா போன தீபாவளிக்கு தாண்டி குளிச்ச, அடுத்த தீபாவளி வந்தா தானே குளிச்சிருக்கணும். அம்மா
ஐயோ என்னை காப்பாத்துடி, அந்த ஆத்துல அடிச்சுட்டு போற தண்ணி வலிக்கு வலிக்கு.
அம்மா பயப்படாதம்மா, தண்ணியை கட்டிமா குடிச்சுக்கம்மா, தண்ணியை கட்டிமா குடிச்சுக்கம்மா. யாருன்னா ஆம்பளை இருந்தா வாங்கல, யாருன்னா ஆம்பளை இருந்தா வாங்கல.
பெண்ணே, என்ன உனக்கு?
நீ யாரு?
ஆ ஆம்பளை தான்.
பெண்ணே, வந்துவிட்டேன். நான் உன்னை காப்பாற்ற கவலைப்படாதே. எதற்காக கவலைப்படுகின்றாய்? நான் உன்னை காப்பாற்றி விட்டேன் பெண்ணே.
டேய் அடா பாரு.
அம்மா ஐயோ அடுப்ப ஒட்டச்சான் அம்மா, சப்ப வரலையே.
பெண்ணாக பிறந்தவள் மேலாடை இல்லாமல் இருக்கலாம். மேலாடை போட்டுக்கொள் பெண்ணே, மேலாடை போட்டுக்கொள், மேலாடை போட்டுக்கொள் பெண்ணே,
இந்த கம்பெனில யாரையும் என்ன ஆம்பளையா மதிக்கல நினைக்கிறேன்.
மேலாடை மேலாடை நல்லா போட்டுக்கொள். அடிபட்டு விட்டதா? அடிபட்டு விட்டதா?
ஐயோ என்னடி
தாத்தா
ஐயோ பய ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு தெரியலையே. கத்தத்து என் குழந்தைடா.
அப்ப நீ கத்தவில்லையா? ஐயோ ஐயோ.
அம்மா ஐயோ யாரு அங்க தண்ணி உள்ளந்து இதே மாதிரி ஈத்தாரா?
ஆ ஐயோ என்ன ஆச்சு தெரியலையே.
எப்பா டே யாரு பத்த பொண்ணுன்னு தெரியலடா.
ஐயோ
டே ஐயோ தண்ணி குடுத்துட்டு இருக்கிற வாடா, ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட் பண்ணலாம்.
அது யார் அது முதல் உதவியா?
அந்த ஃபர்ஸ்ட் ஏடா.
ஃபர்ஸ்ட் ஏடு.
ஏ அமைக்க அமைக்க என்னடா மானாவரி ஆயிடுறா.
என்னாச்சு தெரியலையே.
ஐயோ மூச்சு பேச்சு கூட வரலையே.
ஆயம்
ஆ ஏந்துட்டாங்க ஏந்துட்டாங்க ஏந்துட்டாங்க. யார் அவரு?
தாத்தா
இல்லப்பா மாமா, இந்த கம்பெனிக்கே நான் தான் மாமா. அப்பா அம்மா இல்லாத பொண்ணு ஆத்துல அடிச்சு போறான்னு காப்பாத்துனா சொன்ன உன்னை ஏடி கேட்டா போடா போ தேடிக்கணும் எப்படி
ஆமா பெண்ணு, யார் இந்த ஆண்டி? உங்க அம்மா வந்தாலும் அழகா இருக்கிறாங்களே.
நாச்சி அம்மா சைக்கிள் ஆண்டிப்பா மழை மழைன்னு அம்மா ராஜா.
எங்க என்னங்க
ஐயோ
யாரும் எங்களுக்கு கையும் வரல காலும் வரல. முண்டிங்களா நான் என்னத்துக்கு உயிரா இருக்கணும்? நான் நான் செத்த பெறாத கம்பெனி சீர்பட்டும். ஏய், என் கண்ணு முன்னாடி
நல்லா கைது இருக்குங்க.
ஆ
திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை வட்டம் தேவனாம்பட்டு கிராமத்தில் எழுந்தருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்து விநாயகர் ஆலயம் மற்றும் காட்டு.
திருவண்ணாமலையில மாவாட்டினாங்கன்னா எப்ப தருவாங்க?
எங்கே செல்கின்றாய் பெண்ணே?
டேய் கம்முனுடா.
என்னங்க என்ன காப்பா?
டேய் மூடு வாய மூடு. உனக்கு ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னே தெரியல.
உன்னை உன் உடலை தொட்டால் பஞ்சு போல இருக்கின்றது.
அடங்கா எல்லாம் பஞ்சாயத்தாண்டா. என்ன ஆணை வந்தா?
ஏன் பெண்ணாக பிறந்தவள் பாவாடை கட்டிக் கொண்டு வந்திருக்கின்றாய்?
ஓ அம்மா இவன் மெட்டல வளர்க்குது. இதுவாடா பாவாடா? பகல்லையே பசு மாடு தெரியல உனக்கு, நைட்ல எங்கிருந்து எருமாடு? என்னடா மானாவில தள்ளு
என்னங்க என்ன சொன்னீங்க?
இது மனசே கேட்கல. உங்களை பார்த்தா
போய் பாம்பே கிட்டு போறதுக்கான ஏற்பாடு பண்ணிருக்காங்க. பாரு என்ன என்ன பண்றாங்க போய் போய் வெளியா.
எங்க குல தெய்வம் அடி ஏழை முத்தி
எங்கள் குல தெய்வம் அடி ஏழை முத்து மாறி அடி ஏழ முத்து மாறி அடி.
அஞ்சாறு கோபுரமா ஆயிரக்கால் மண்டபம்.
தா தகுர்தை தைதோம் தகுர்தா தகுர்தா தத்தின தாம் தத்தின தகுர்தா தத்தின தாம் தத்தின தா.
உன்னை விட அந்த பெண் அழகாக இருக்கின்றாளே.
தொடப்ப கட்ட மூச்சு போடும்.
வேண்டுமென்றால் உன்னை நான் திருமணம் செய்து கொள்ளட்டா?
தொடத்த பார்த்தா எனக்கே சந்தேகமா இருக்கு. அந்த ஆம்பளை தாண்டா நானு. ஏய், தாய் தந்தை இல்லாத மகள் உயிரையே காப்பாற்றிருக்கிறார்.
ஆமா, எங்க நான் சென்று வரேன்.
மிகவும் நன்றி. போய் வாடா ராஜா.
ஏய், அந்த பொண்ணு சொல்றேன்.
மரியாதை கட்டுக்கோ, மான கட்டுக்கோ. நீ உள்ள போ. உனக்கு என்ன அங்க வேலை? உனக்கு என்ன வேலை? உன்னை யார் கூப்பிட்டாங்க? போ போ போ.
போயா, வாசல்ல காவல் போயா,
காவலுக்கு உக்காருவான். நானாக்கா
போயா, உள்ள போயா.
அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு வளர்த்தும் பாரு.
எனக்கு அது ஓடும்.
ஐயோ அந்த பயம் பிடிக்குமா?
ஏய், போ உள்ள போ. என்னங்க?
ஏய்
ஆமா,
அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு வளர்த்தன இல்ல என்ன பண்ற பத்தியா?
மூச்சுக்கிறேன் சொல்லிட்டு
போ, அவனை நம்பி போ.
நீ என்ன பிரயோஜனம்? நீ என்ன பண்ணி வச்ச என்ன? நீ எங்களுக்கு ஒண்ணுமே செய்யல.
போ, செய்வாங்க போ. போமா போ. பத்தே மாசத்துல வயிற்று நிமிஷம்
ஏ போடி போலாம்.
போன் பண்ண அப்புறம் ஏன்னா நான் முடியாம ஆயிட்டேன்னா எனக்கு யானை மேல குதிரை மேல.
ஏய் பாதி அங்க. ஆமா பெண்ணே, உன் பெயர் என்ன?
என்னங்க, என் பெயர் மாலா. உங்களுடைய பெயர்?
என் பெயர் தான் மதன். ஒரு நாட்டு இளவரசன் நான்.
அப்படியா?
நானே இல்லை என்றால் நீங்க இருந்திருப்பீங்க. நான் தான் உங்களை காப்பாற்றினேன்.
அப்படியா?
எப்போது உங்களை பார்த்தேன் அப்பொழுது உங்கள் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
என்னங்க, என்ன நீங்க காப்பாத்துறீங்க, அதனால உங்களுக்கு நான் ஒரு பரிசு ஒண்ணு தர போறேன்.
உங்கள் விருப்பம் என்ன? அதனால் பரிசா?
ஆமாங்க.
என்ன பரிசு அது?
என்னங்க, மாசி மாச மாலா நம்
மாசி மாதம் மாலான பொண்ணே மாமே உனக்கு
நாளை
மாசி மாதமாலான பொண்ணே மாமே உனக்கு தானே.
ஆசை நீ கொண்டு வந்தால் அருகில் நான் கொண்டு
வெட்கம் வருகிறது வருகிறது சொர்க்கம் தருகிறது தருகிறது. மாசி மாதமாலான பொண்ணே மாம உனக்கு தானே. நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் ஆமா.
என்னங்க, ஆமாங்க,
இருந்தாலும் நான் எதற்காக திரும்ப அரவங்காட்டுக்கு வந்தேன்? என் தங்கையை தேடி வந்து என் தங்கை தவறு செய்து விட்டார்.
எதற்காக?
அடுத்த
அந்த வனத்தை விட இந்த வனத்தை பார்க்கும்போது உன்னை விட்டு பிரிவதற்கே மனம் வரவில்லை. எப்படி தெரியுமா? இந்த இனிமையான நேரத்தில் உன்னை கண்டதோ உன்னை விட்டு பிரிவே கண்ணே முத்துமணி மாலை
இடம் விட்டு விட்டு போராடே.
உன்னை பார்த்ததோ இந்த உலகத்தையே மறந்து விட்டேன். நம்மை படைத்த அந்த ஆண்டவனே வந்தாலும் நம்மை பிரிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாது.
அடி நாட்டக்காரி, அடி மோசக்காரி, விடமாட்டேன்டா உன்னை, விடமாட்டேன்டா உன்னை. விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன். விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன்டா உன்னை, விடமாட்டேன் உன்னை.
ஐயா ஐயா பெரியவரே,
ஆமா, எனக்கு பெரிய வேற.
விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை,
பாத்துப்பா பாத்துப்பா. என்ன இப்படி குடும்பம் பண்றாங்களே.
விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை.
நான் என்ன பண்ணணும்?
என்ன
உடம்பு வச்சுக்கிறேன். ஓட முட்டை ஓடியார முட்டை.
யார் தெரியுமா இவர்கள்? யார் தெரியுமா? இருவரும் லவ் பண்றாங்க. நீ லவ்
என்னப்பா லவ் பண்றாங்களா?
லவ் பண்றாங்க. ஆ ஆமா.
அதனால அவங்கள அடிக்கிறேன். நீ நான் வெங்காயமா வெட்டிக்கிற?
ஏய், நான் காதலுக்கு இல்ல சொல்ல, ஆனா காதலுக்காக என் தந்தைக்கு பாலிலே விஷம் கலந்து என் தந்தையை கொன்று விட்டாள் அடி.
பாலுக்கு அதை இன்னுமா ஓடிக்குது? இன்னும் யாரும் கண்டுபிடிக்கலாதா? புரிஞ்சுச்சா?
பாலிலே விஷம் கலந்து என் தந்தையை கொன்று விட்டாள் அந்த சதிகாரி.
ஏய், ஐயா,
என்னடி?
உடன் பிறந்த தங்கையா, பாலிலே விஷம் கலந்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
என் தங்கை கேள்விப்பட்டேன் அன்று.
பதில் கிடைப்பது என்று.
என்ன சொல்கின்றாய்?
பாலில விஷம் கலந்தது யாருன்னு அப்பவே நான் சொல்லியிருப்பேன்.
சொல்லிருப்பாய்.
அப்பவே சொல்லியிருந்தா நாடகம் அப்பவே முடிச்சிட்டு இருக்கோம். அதனால ஒரு அஞ்சு மீனிக்கா சொல்லலாம் தான் அப்படி கூப்பிட்டா போயிட்டு வந்து சொல்லலாம்.
அப்படியானால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
பத்திர மாதத்தை தங்கமடா உன் தங்கை.
என்ன சொல்கின்றாய் கோணகுமாரி? என் தங்கை ஏதும் அறியாதவளா?
கோணகுமாரியா? நான் எங்க கோணியா நின்னுங்க அந்த நானாடா கோணகுமாரி? அமாவாசைன்னா மலையனூர்ல வந்து பாரு.
சொல் பெண்ணே, யார் அந்த செயலை செய்தது? சொல்லடி, சொல்லடி.
இரு, இந்த உண்மையெல்லாம் தெரிந்தவன் நான் தான்.
எப்படி உனக்கு தெரியும்?
அமைச்சர் கருணாகம் இருக்கிறானே.
ஓ, கருணாக மனைவி நீதான் கருணாகியா?
ஐயோ, மனைவி இல்லப்பா, அவன் கூட இருக்கிற காவலாளி.
காவலாளியா?
என்னை பார்த்தா தெரியவில்லையா?
உன்னை பார்த்தா
நீ ஆடுற, இது எதுக்கு நீ ஆடுற? நல்லா ஆம்பளை தான் நேரம் இல்ல நீ. நான் பொம்பளை தான் நின்று கிடக்குறேன். அதெல்லாம் உனக்கு அது மாதிரி கேட்கிறாரு. நீ எதுவும்
யார் யார் சொல்றது கிடையாதா? நைட்டெல்லாம் புடவை கட்டிக்கணும் சுத்துற ஆளுங்க இவங்க. போயிட்டு வந்தா பேண்ட் மாட்டிக்கணும் நாம்பலன்றாளுங்க.
சொல் பெண்ணே, யார் அந்த செயலை செய்தது?
நான் பொம்பளை கேட்கிறேன் பாவி, இல்லாத கூத்தா இருக்கணும்.
சொல் பெண்ணே, யார் அந்த செயலை யார் அந்த செயலை செய்தது?
ஐயா, பாலிலே விஷம் கலந்து
பாலில் விஷம் கலந்து என் தந்தையை யார் கொண்டது? சொல் மும்மலை கண்ணி.
என்னால பேச முடியாது.
அழகிய கூந்தல் வேற.
பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னர்
பாலிலே விஷம் கலந்து என் நாட்டு மன்னர் என் தந்தை அடி மல்லிகா.
இட்டு போட கொல்லிக்கா என்ன அதுக்கு தாண்டா மல்லிகாவை கூப்பிட்டுங்கிறான். ஏய், ஸ்கூல் படி சொல்ல லவ் பண்ணி அந்த மல்லிகா தானே? நீ எதுக்கு சொல்ற சுகத்தி?
பெண்ணாக பிறந்தவள் இப்படி இருக்கலாமா?
யாரா பேசுவாங்க?
ஐயா
பால்ல விஷம் கலந்து யாரும் தெரியுமா தெரியக்கூடாதா?
சொல்லிதான் ஆக வேண்டும். சொல்லடி அமலதா.
நீ வாயை திறக்காத, நான் சொல்றேன். கட்டு கையை கட்டு. நீ வாயை திறக்க கூடாது. பாலில விஷம் கலந்து உன்னை வாயை திறக்க வேணாம்னு சொல்றேன்.
பாலிலே விஷம் கலந்து
இந்நாட்டு மன்னரை கலந்து
என் நாட்டு மன்னரை சொல் சிவரஞ்சனி சொல்.
ஒரு பொண்ணு சிவரஞ்சனி பார்த்தா
ராகடா ராகா.
ஐயா, ஒரு பாவமும் மரியாதவள் உன் தங்கை.
அப்படியா?
பாலிலே விஷம் கலந்து உன் தந்தையை கொன்ற படுபாவி யார் தெரியுமா?
பாலிலே விஷம் கலந்து சொல்லடி சத்தியவாக்கம் பாஞ்சாலி.
ஆ, அமைச்சர் கருணாகரன். அம்மா அம்மா முடிச்சு வர வராம இருக்குமா? ஊமை படம் ஓட்டிங்கிற பாரு.
அந்த படுபாவியா இப்படிப்பட்ட செயலை செய்தால் அவளைத்தான் நல்லவன் என்று நம்பிவிட்டேனே ரஞ்சிதா.
நான் ரஞ்சிதா, நான் ரஞ்சிதா மேடம், நீ நித்யானந்தா சாமியாரு. வா திருவண்ணாமலை. ஆண்டா என் தாத்தா அறக்கிற அவன் பேசுறதுக்கு குழந்தை பொங்குலா தூத்து.
அப்படியானால்
ஐயா, முந்தி தவமிருந்து முன்னூறு நாட்கள் உங்களை சுமந்து பெற்றெடுத்த தாய் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது இறந்து விட்டார்கள் ஐயா.
என் தாய் உண்மைதான்
உங்களை வளர்க்க வேண்டும் என்பதற்காக உன் தந்தை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார்.
என்பதற்காக ஆமாம்
மாற்றாந்தாய் வளர்ப்பிலே வளர்ந்தீர்கள்.
கை வைத்துக் கொண்டு பேச இதமாக இருக்கின்றது. இப்படியே பேசுகிறேன்.
ஐயோ, இன்னும் ரெண்டு மாசத்துல ஆத்திர வணங்க நினைக்கிறேன். ஏய், பால் முடி வந்துனா ஒரு பாவமும் மரியாதை.
என் தாயா,
உன் தாய் தானாக இறக்கவில்லை.
என் தாய் என்ன சொல்கின்றாய் காம கண்ணி?
காம கண்ணில வந்து உன் தாய் தானாக இறக்கவில்லை.
அப்படியானால் யார் அந்த செயலை செய்தது? ஏமலத்தா
அன்று மாபெரும் சபையிலே
மாபெரும் சபையிலே
உன் தாய்க்காக அமைச்சருக்காக பேசியது உன் தாய்.
என் தாய் தான் சொல்.
போட்ட பாட்டம் போறப்ப அடா பாவி,
வீட்டுல போக முடியாது, சாத்திருவாங்க.
ஒரு பாவமும் மரியாதை உன் தாயே.
என் தாயை யார் கொண்டது சொல்லடி கற்பக வள்ளி, சொல்லடி.
ஐயா, அமைச்சர் கருணாகர்
ஐயா, அது மட்டும் கிடையாது, பொற்றாமர குளக்கரையில் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவனோ உன் நாட்டு அமைச்சர் கருநாகம் தான்.
அந்த படுபாவியா?
பலமுறை எடுத்து புரியும்.
ஓடியா.
நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் உதாசீனப்படுத்தினுடைய தந்தை. அதனால் தான் இந்த ஏழை என் வயிறு சாபத்தை கொடுத்தையா. இந்த ஏழை தந்த சாபம் உடைய வாழ்க்கையில் படித்து விட்டது.
ஐயோ ஆண்டவா, ஏழை கொடுத்த சாபம்தான் என் நாட்டையே இப்படி ஆக்கி விட்டதா? என் தந்தை இறந்து விட்டார், என் தாயும் இறந்து விட்டார்கள். இதற்கு நீதான் ஒரு மார்க்கம் சொல்ல வேண்டும் சந்திரமதி.
நான் பெற்ற மகனே லோகிதாசா.
ஏய்
ஐயா, இந்த ஏழை தந்த சாபம் உங்கள் வாழ்க்கையிலே பலித்து விட்டது.
தீர வேண்டும் என்றால் உண்மைதான்
பிரிந்த உங்கள் குடும்பம் ஒன்றாக சேர வேண்டும் என்றால் பாமர மக்களுக்கு படியளக்கக்கூடிய அந்த பரமனின் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவள் அன்னை ஆதிபரா சக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, இந்த அழகான கிராமத்திலே வேணுகம்பலாக வாழ்ந்திருக்கும் அந்த சமயபுரம் மாரியம்மனை
என்றால் உமையவள் ஆதிபரா சக்தி, காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, மாரியம்மனை வணங்கினால் இதற்கு வழி பிறக்குமா? அம்மா தாயே.
வரவழைத்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே,
யாரும் கை கட்டி உட்காராத, கை கட்டி உட்காராத.
காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா, உன்னை வணங்கி வந்தோம் கருமாரியம்மா. உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. தாயே அம்மா.
இவ முத்து குளிப்பவளா, இவ முத்தமி பார்வதியா. ஹலோ ஹலோ, முத்து குளிப்பவளா, இவ முத்தமி பார்வதி. டேய் அம்மா உட்காருமா, உட்காரு, கீழே உட்காரு, உட்காரு, உட்காருங்க, கீழே உட்காருமா, உட்காரு. அவன் முத்து நல்ல முத்து குளிப்பவளா, அடி உட்காருயா, அம்மா ஓடி வர்றா.
வேப்பல சரம் தொடுத்து நடனமாடுறா, வராத பாடியவ நடனமாடுறா. வேப்பல சரம் தொடுத்து நடனமாடுறா, வராத பாடியவ நடனமாடுறா.
கரெக்டா உங்க வேலையை காட்டுறீங்க பாரு.
வழிவிடுமா, வழிவிடு, வழிவிடு, வழிவிடுப்பா, வழிவிடு, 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 வழிவிட்டு உட்காருங்க, வழிவிட்டு உட்காரு, வழிவிட்டு உட்காரு. அம்மா வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. ஏன் அக்காலம்மா ஓடி வர, என் அம்மா வர, ஆத்தா வர, என் அம்மா வர, ஆத்தா வர.